டேய், உனக்கு என்ன இருக்காங்களா?
எங்க அப்பா அம்மா இருக்கிறாங்க.
அவங்களும் கேட்கலடா, அத சொல்லி கொடுத்த ஆசா குருன்னு வாங்கல.
எங்க அண்ணன் ரமேஷ்.
டேய், உங்க குருநாதர் ரமேஷ பத்தி எங்க கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத.
ஏன்
உங்க குருநாதரை பத்தி உனக்கு தெரியுமாடா?
என்ன சொல்லு.
சொல்றீங்கல்ல. டேய்,
பிச்சைக்காரன் நாய ஊடு தட்டு தான் ஊச்சா ஊத்து வாங்கிறியா? ஐயோ சிஷ்யா, என்னடா இது அலங்கோலா?
குருநாதா என்ன அச்சிட்டாளுங்க குருநாதா.
ஏங்க என்ன சிஷ்யா
பாய்
டீசல் காலியா போய் எழுதி வந்துக்கிறான். ஏய், யாரா இது அலங்கோலப்படுத்துது?
வேலையை குடும்பம் அவ கிடையாது.
யார் வேலையாச்சா?
அவன் 3 4 பொண்ணு வெளியூர்ல படிச்சுட்டு வந்துக்கிறாங்க.
படிச்சாங்களா?
ஆனாமா பேசுறாங்க. நான் மரியாதையா வேலைக்கு கூப்பிட்டேன். வேலையெல்லாம் வர முடியாது. ஓன்மா உன் ஜமீன்தார் சப்ப வாங்க. என் வீட்டு பாத்ரூம் போய் சொல்ற பாத்ரூம்
பாத்ரூம்ல இருக்கிற பீங்கா மாதிரியே ஐயா தான் பாத்ரூம் கை சொன்னாங்களா? கம்யூனிட்டி என் பேரை சொல்லித்தானே.
உன் வேற சொன்னதுக்கு அப்புறம் தான் உங்க அம்மா சம்மடி வீழ்ச்சி.
என்ன சமையா?
பின்ன என்ன பண்ண?
என்னடா
உன் கூட யாருக்கு இருக்குன்னு கேட்டாங்க. எங்க அண்ணா ரமேஷ்னு கெத்தா சொன்னேன்.
அவளை பேரை கேட்ட உடனே அலறி ஓடி இருப்பாளுங்களே. நான் பாடு
இதுல டைலாக் வர எடுத்து விடுறாளுங்க.
டைலாக்
5 5 10 டைலாக் பண்ணுங்க கெத்துன்றாளுங்க.
வர்றா.
சிறுத்தைய கொஞ்ச முடியாது, வேலை பண்ண மிஞ்ச முடியாதுன்றா வச்சு.
அவதான் பஞ்சு டைலாக் சொல்லுவாளா?
நீ சொல்லு தல.
நமக்கு சொல்ல தெரியாதா? ஏய், ரோடு பார்த்து ஊத்துவாங்க தாரு.
யாரு?
இன்னைக்கு வாத்தா வேலை.
எடுதந்தானடி தில்லையிலே.
இனிய உளவாகி இன்னாத குரல் கணியிருப்பை தாய் கவர்ந்தது என்று திருவள்ளுவரின் குரல்படி இந்த முட்டுத்துளை வேலனுக்கு மனைவியாகி வேளா என்ற பெயரோட வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் ராஜாவும் ரோஜாவும் வெளியில் போய் படிச்சுட்டு என்று வருவதாக செய்தி எப்பதான் வருவாங்க தெரியலையே.
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்.
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
நாளை நமதே
தாய் வழி வந்தேன் அமுதங்கி எல்லாம் போர் வழி நின்று நேர் வழி சென்றார்
நாளை நமதே.
காலங்கள் சோலைகள் மலர்ந்து காய்கனியாக நமக்கென வளர்ந்து நாளை நமது, நாளை நமது. அம்மா, எங்க அனைவரும் வாழ்த்துங்கள் தாயி. நீங்கள் அனைவரும் வாழ்க்கை சந்தோஷமா இருக்க வேண்டும்.
அப்படியா?
பாலூட்டும் அன்னை அவளிடம் ஆடும் அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன்.
பாலூட்டு மண்ணை அவள் அடமாடு அறிவூட்டும் தந்தை
பாலூட்டும் அன்னை அவளிடம் ஆடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன். துணையாக கொண்டு நீ நடைபோடு என்று,
துணையாக கொண்டு நீ நடை பாடு என்று.
துணையாக எங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்க வேண்டும். நீங்க வாங்க மருமக பிள்ளை, வாங்க வாங்க.
அப்படியாம்மா?
மாமி, நீங்க எப்படிதான் இருக்கீங்க?
நல்லா இருக்கப்பா.
அப்படியா?
படிப்புலாம் எப்படி முடிச்சீங்க நீங்க?
எந்த குறையுமே இல்லை மாமி, சிறப்பா முடிஞ்சு போச்சு.
அப்படியா? இதை கேட்கவா?
இருந்தாலும் ஒரு முக்கியமான செய்தி, எங்கள் இருவருக்கும் இன்னும் ஏன் திருமணமே செய்யாதுங்கிறீங்க?
என்னப்பா செய்தி? இதை பாருங்க, இப்ப தானப்பா படிப்பா முடிச்சிருக்கீங்க.
ஆமா,
இனிமேல் தான் உங்க இருவருக்கு கல்யாணமே.
மாமா
சீக்கிரமா ஏற்பாடு செய்யுங்க.
சரிப்பா.
மாமா, என்ன கட்டிக்கிறீங்களா?
அடே பெரியவதான் இருக்கிறா, அதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம்?
எனக்கு கல்யாணம் ஆசை வந்து.
அதேதான்.
சரி, நீங்க அவளே கட்டிங்க. நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கமா?
நீ நல்லா இருக்கிறியாடி?
நல்லா இருக்கு. நீ எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கு.
ஏன்
நல்லா தான் போய் பேச.
தங்கச்சிக்கிட்ட அப்புறமா பேசுறேங்க.
ஏய், இங்க வாடி.
எப்படி பேச போற?
இங்க வெளியூர் தானே போய் படிச்சுட்டு வந்தேன்.
ஆமா
வெளியூர் போனா வாய் போன கொண்டே போக மாடி.
அக்கா டீசெண்டா இருக்கிறாங்க அக்கா. ஆமா
அக்கா, நீங்க முன்ன மாதிரி இல்லை, ரொம்ப மாறிட்டீங்க.
அப்படியா?
ரொம்ப அழகா இருக்கிறீங்க.
என்ன விட இருக்கிறல்ல, நல்லா மாறிட்டா.
ஆமா
அம்மா, மாமா கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்லலையே.
என்னம்மா
அதானே?
இத பாரு, உங்க இருவருக்கு கல்யாணம் செய்யணும். நம்முடைய குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்ச பிறகுதான் உங்க இருவருக்கு கல்யாணம்.
அம்மா, என்ன வெள்ளிக்கிழமைமா?
அப்படியா?
அம்மடி வெள்ளிக்கிழமை இன்னைக்கு.
நல்ல நாள் விடவே கூடாது, கோவிலுக்கு போயிடலாம்.
இன்னைக்கே போலாம்.
வாங்க வாங்க.
வேலையா
வாங்க கணக்கு பிள்ளை, என்னங்க வீடு தேடி வந்துட்டீங்க?
நீ வர்றதுனால தான் வந்துக்கிறேன் தெரியலையா?
ஆமா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
அனி தினமும் ஜமீனுக்கு வேலைக்கு வர்ற இருக்கிற வேலை நீ தான் செய்யணும்.
ஆமா, இத பாருங்க, என் பிள்ளைங்க வெளியூர் போய் படிச்சுட்டு இன்னைக்குதான் வந்திருக்காங்க.
நீ வேலைக்கு வர்றத வீட்டில் என்ன பண்ணிக்கிற? ஆ
அவளுக்கு வாய்க்கு ருசியா சமையல் செய்து போட வேண்டாம்.
ஏய், ஏன் அவங்களுக்கு கை கால் கிடையாது, அவன் சாப்பிட மாட்டாங்களா?
படிச்ச பிள்ளைங்க சமையல் கட்டி ஏறுவாங்களா?
ஆ ஏன் பச்சைங்களாம் சமையல் கடை பக்கம் போகிறது இல்லை, உக்காந்துட்டு சோறு விட்றாங்களா? ஏய், மொத்த நீ பேச்சு எக்ஸ்ட்ரா பேச்சு, வேலைக்கு வேணா வந்துட்டு போடி.
அடி என்ன நாளா கூட ரொம்ப போச்சு.
மாமி, யாரு அது கோத்தாங்க என்ன யாரு
யார் அது?
யாருமா அவரு?
யார் தெரியுமா?
சொல்லுமா.
இவ தம்மா கணக்கு பிள்ளை.
ஏன் வந்துக்கிறாரு?
ஐயோ, என்ன வேலைக்கு கூப்பிடறான் அந்த ஆளு.
என்ன வயசு அந்த வயசுல வேலைக்கு
வயசான காலத்துல உன்னை வேலைக்கு கூப்பிட்டா ஏன் மாமி
ஏன் பேசுறீங்க? ஜெமில போட்ட வேலை அப்படியே இருக்குது. வேலை ஏன் இன்னைக்கு வேலைக்கு வரலன்னு வீடு தெரிய வந்துட்டாரு அந்த ஆளு.
அம்மா, நீ தமிழ் வேலைக்கு கூப்பிடுறாங்கன்னு சொன்னியாமா?
எப்ப பாரு அம்மா பத்தி தப்பா பேசுறதே வேலையம்மா சொல்லுங்க.
ஏ யாரு அவ?
என்னக்கா
மொட்டை வந்து ஒரு 60 வேலைக்கு கூப்பிடுறாங்க.
ஏய் பார்த்தா டைம் ஆகுது, என்ன பேசிட்டு
அம்மா, அவரை நாங்க பாத்துக்கிறோம், நீ முதல்ல வீட்டுக்கு போங்கம்மா.
ஏய் குமாரங்கடி, அவங்க பெரிய இடத்துல இருந்து வந்திருக்காங்க.
அம்மா
அவங்களுக்கு ஏன்
நாங்க சொல்லி அனுப்புறோம் போட்டாயே.
ஏய் மரியாதை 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 மரியாதை.
ஐயா வணக்கங்க.
வணக்கம்மா, நீங்கெல்லாம் யாரு?
நாங்களாம் வேலை பொண்ணுங்க.
ஓஹோ,
நாங்களாம் வேலையோட பொண்ணுங்க.
ஓ நீங்களா? ஆ.
ஆமா, இன்னைக்கு எங்க அக்காவுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், அதனால பங்க வைக்க போறோம்.
நாங்க குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு போறோம்.
ஏய், நீ கோயிலுக்குன்னா போ, கல்யாணம் பண்ணு, எங்களுக்கு அவசியம் கிடையாது. வேலைக்கு வேணா வந்துட்டு போனோம்.
பாருங்க, எங்க அம்மாவுக்கு வயசாயிடுச்சுங்க.
நான் வயசானா?
ஒரு நாள் வேலைக்கு வரலங்க.
சரி, உங்க அம்மா வேலைக்கு வர்ற, நீ கிளம்பு அவங்க வேலைக்கு.
ஏங்க நாங்க வரணும்?
ஆ, பின்ன வயசாச்சுன்றா என்ன தலையெழுத்துன்னு கேட்குற?
தலையெழுத்த எங்களுக்கு
அப்ப உங்க அம்மா தலையெழுத்துன்னு கேட்குறேன்னா?
என்ன மரியாதை வேலை.
ஏமா ஒரு நாளைக்கு விடுமுறைப்பா, லீவு தர முடியாதா?
ஏய் ஏய், லீவுலாம் கொடுக்க முடியாது, லீவுலாம் கொடுக்க முடியாது.
டேய் எழுதுடா, எழுதுடா, லீவு கேட்டா லீவு கொடுக்க முடியாதா?
ஏய் மொத்த போடா போ.
டேய் போடவன போடவன, பேசாதீங்க.
அடிக்கிற எல்லாரும் கூடாது.
டேய் போடு, டேய் நீ போடு,
படி பொறுக்கும்
நீ பிடிக்கிற, நான் பிடிச்சினா வேற மாதிரி ஆயிடும்.
டேய்
ஏய் உட்கார உட்காரா, டேய் உட்காரா, பேசாத உட்காரா.
நீ வச்சிட்டீங்களா? வாங்கடி, பாத்துக்கிறேன். ஆடி
எங்கடி?
ஒரே முட்டாளுங்க, ஒண்ணு நல்லா படிச்சவன் நாலு பேரு சொன்னா நான் ஒரே முட்டாளுங்க.
நான் பியூட்டி பார்லர் கல்யாணம் பண்ண உட்கார வச்சு ஜோடிக்கிறேன், அந்த ஜோடிச்சுன்னு
அதானே
ஏய், உனக்கு கீதிட்டி என்ன பண்ணலாம்?
எப்படி
புடிச்சுக்கோ.
ஏய் ஏய், தப்பா பாடு தாண்டி போகுது.
ஏய், பாட்டில் தாண்ட போற வேலை தானே எங்க வேலை.
தாண்டி ஓடி போதுடியா, யாரோ உடம்பா ஆயிட்டு போகுது.
என்னடா பாட்டிலு?
என்னடா போய் ஜமீன்தார்கிட்ட சொல்லு, அந்த சப்ப வாங்கிட்ட.
ஆ, என்னன்னு சப்பம் என்ன சொல்றேன்
ஆமாண்டா, வேலையை பொண்ணுங்களை போய் வேலை பொண்ணுங்க வேலை கூப்பிட்ட வேலைக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டான்.
கூப்பிட்டா சொல்லிட்டாங்க.
அவங்க பொண்ணுங்களை வர சொன்ன, அவளுங்களை வர மாட்டேன்னு சொல்லிட்டாளுங்க.
ஆ சொல்லிட்டானுங்க.
வேணும்னா அந்த தப்பு வாங்கின அந்த நையாண்டி பக்கத்தானே எங்க வீட்டு பாத்ரூமுக்காக சொல்லு.
ஆ தப்பு என்ன? ஆ கை சொல்றேன், கை சொல்றேன்.
என்னடி
உங்க ஜமீன்தார் எங்க பாத்ரூம கழுவ சொல்றீங்க. பாத்ரூம சும்மா கழுவணும்னு சொல்றா, பாத்ரூம பெனாயில் ஊத்தி கழுவ சொல்றா.
வேற என்ன?
பெனாயில் வாயா டேய், உனக்கு என்ன இருக்காங்களா?
ஊத்த சொல்றேன் பனாயிலு. எங்க அப்பா அம்மா இருக்கிறாங்க.
அவங்கள கேட்கலடா, அத சொல்லி கொடுத்த ஆசா குருன்னு
ஆ எங்க அண்ணா ரமேஷ்.
டேய், உங்க குருநாதர் ரமேஷ பத்தி எங்க கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத.
ஏன்
உங்க குருநாதரை பத்தி உனக்கு தெரியுமாடா?
என்ன சொல்லு.
சொல்றேன் கேளுடா. டேய், வந்தவாசி ரோடு பக்கத்திலே ராமபுரம் காடு. அவன் சுத்தமான போடுற. டேய், அவன் என்ன பண்ண முடியும் எங்களை? டேய், எங்களை எதுவுமே பண்ண முடியாது.
டேய், உங்க குருநாதனு வந்த வாச வாசல பேப்பர் பார்க்கிறது போதும். எங்க ஒரு செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து அவனை பேப்பர் போட்டு சொல்றான். போறான் போ.
டேய் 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 டேய், இங்க பாருடா,
ஆமா, ரைட்டாடி.
என்ன
வேலாய் பொண்ணுங்களை யாரு நினைச்சிய? சிறுத்திய கொஞ்சம் முடியாது, வேலாய் பொண்ணுங்களை யாருமே மிஞ்ச முடியாது.
செஞ்ச முடியும்?
5 5 10.
ஆ
வேலாய் பொண்ணுங்க எப்பவுமே கெத்துட பையன்.
கெத்தா
சாமியா லூசாயா நீ?
வாடா வாடாங்க.
சும்மா வந்து நிக்கிற என்ன போட்டு அடிக்கிற?
வராங்க.
என்ன வாடாங்க?
என் வயிறு எரியுதுடா, என் வயிறு எரியுது.
யார் ராவா, யார் ராவா சாப்பிடுற?
என்னத்தா நான் குடிக்கிற கம்ப்ளைண்ட் குடி குடி கடிக்க குடி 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 கடிக்கா.
கூல் ட்ரிங்க்ஸ் போட்டு சாப்பிடுறியா? வயிறு சாமி, நீ அத்தாடு விடு சாமி.
விட்டுற.
நீ சாப்பிடாத தான் விடு சாமி.
டேய், வேலை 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 கூட சொன்னேன்.
ஓய், ஆமா ஐயா, வேலை வேலையை கூட்டியா சொல்லிக்க.
எங்கடா இதுவரை ஆள் வரல.
சரி,
இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெல்லாம் குரு நான் போலாமா?
ஏன் யாரா நீ?
ஏன் சிசின்னு அனுப்பிக்கிறேன் ஐயா?
எனக்கு ஒரு வேலைக்காரன்
எனக்கு ஒரு வேலைக்காரன் வருவாம்பா.
உனக்கு ஒரு வேலைக்காரனா?
கூப்பிடுறவனே.
ஏய் சிசியா, பிச்சைக்காரன் நாய ஊடு தட்டு தான் உஜாவுக்கு வாங்கிருவியா? ஐயோ சிசியா, என்னடா இது அலங்கோலா?
குருநாதா, என்ன ஆச்சுட்டாளுங்க குருநாதா.
ஏங்க என்ன என் சிசியா?
யாரா
இதோ பாரு,
சீ
டீசல் காலியாக போய் எழுதி வந்துக்கிறான்.
வேலை?
ஏய், யார் ராஜா அலங்கோலப்படுத்துது?
வேலையை குடும்பம் அவ கிடையாது.
யார் வேலையாச்சா?
அவன் 3 4 பொண்ணு வெளியூர்ல படிச்சுட்டு வந்துக்கிறாங்க.
படிச்சாலுங்களா?
படிச்சாங்களா?
ஆனாமா பேசுறாலும் நான் மரியாதையா வேலையை கூப்பிட்டேன். வேலையெல்லாம் வர முடியாது. ஓன்மா உன் ஜமீன்தார் சப்ப வாங்க. என் வீட்டு பாத்ரூம் போய் சொல்ற பாத்ரூம்
பாத்ரூமா?
பாத்ரூம்ல இருக்கிற பீங்கா மாதிரியே இருக்கிறான். ஐயோ ஐயா தான் பாத்ரூம் கை சொன்னாங்களா? கம்யூனிட்டி என் பேரை சொல்லித்தானே.
அதானே ஏண்டா
உன் வேற சொன்னதுக்கு அப்புறம் தான் உங்க அம்மா சம்மடி வீழ்ச்சி.
சமடியா என்னடா?
பின்ன என்ன பண்ண? உன் கூட யாருக்கு இருக்குன்னு கேட்டாங்க. எங்க அண்ணா ரமேஷ்னு கெத்தா சொன்னேன்.
மாவளை பேரை கேட்ட உடனே அலறி ஓடி இருப்பாளுங்களே.
வந்தவாசி ரோடு பக்கத்துல ராமாபுரம் காடு.
ஆமா, வந்தவாசி ரோடு போற வழியில ராமாபுரம் காடு.
ரமேஷா சுத்தமான பாடு.
யாரு நான் பாடு
இதுல டைலாக் வர எடுத்து விடுறாளுங்க.
டைலாக்
5 5 10 வேலை பண்ணுங்க கத்துன்றாளுங்க.
வர்றா.
சிறுத்தைய கொஞ்ச முடியாது, வேலை பண்ண மிஞ்ச முடியாதுன்றா வச்சு.
அவதான் பஞ்சு டைலாக் சொல்லுவாளா?
நீ சொல்லு தல.
நமக்கு சொல்ல தெரியாதா?
அதானே
டேய், ரோடு போறதுக்கு ஊத்துவாங்க தாரு,
தாரு
தாரு
இன்னைக்கு பார்த்தா வேலாய் குடும்பம் தாரு, கையில பார்த்தா ரிங்கு,
தாரு
ரிங்கு
இன்னைக்கு வேலாய் குடும்பத்துக்கு சங்கு.
தல, அது மட்டும் பரவாயில்ல, அதுல ஒத்தி சப்பியாக்கிற அவனா சொல்ற தெரியுமா? ஆமா, பெனாயில் ஊத்தி கழுவணும், சும்மா கழுவி கூடாதா, ஆச்சிட்டு போட்டு கழுவணுன்றாளுங்க.
ஆசிட் போட்டா டேய்.
ஆசிடு பெனாயில கேவலமா பேசிட்டாங்களா போய்க்கிறாங்க.
குழந்தைங்களுக்கு பொங்கல் வைக்கும்.
முதல்ல அங்க போய் அவளுக்கு
ஓ.
பழமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரை கூப்பி வேண்டுகிறோம் காத்திடுவாள் கருமாரி, காத்திடுவாள் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நேரடியில நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதை உண்பது நீ தஞ்சமென கொண்டு, நேரடியில நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதை உண்பது நீ தஞ்சமென கொண்டு, கோரம் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கோரம் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கூடுதமா அன்ப திரு கூட்டமில்லாம் இன்று, கூடுதமா அன்ப திரு கூட்டமில்லாம் இன்று. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. திருச்சாம்பல் நடந்து கொண்ட அமனம மகிழ்தா, தீராத நோய்களை தீர்த்து வைக்குதா மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தான் ஏழும் கூட மிதிக்கும்.